வாழ்வாளிப்போம். நெருப்பை வச்சு கூட நெருப்பு தொட மாட்டேங்குது, நெருப்பே பயப்படுதுன்னா அங்கதான் இறைவாக்கு உங்களுக்கு சொல்லும், நான் அக்னி, தள்ளி நின்றவர்கள் வெளிச்சம் இல்லையா, பக்கத்தில் வந்தவர்கள் கிருஷ்ணன் பெறுகிறார், என்னுள் வந்தவர்கள் நானாக. அப்ப என் நினைவு உங்களுக்கு வருகிற பொழுது அது பூர்ணத்துல இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ அது மட்டும்தான் நடக்கும், மற்றது நடக்காது. அப்ப நடக்குது சொன்னா நம்பிக்கை குறைவாக இருக்கும், முழு நம்பிக்கை இல்லை. நீங்களே உங்களை காப்பாத்துற மாதிரியும் நீங்களே உங்களை பாதுகாக்கிற மாதிரியும் உங்களுக்கு எண்ணம் ஓடும். ஆமா, இது ஒரு பெரியவர் வந்தாரு. அவர் என்னை சந்திக்கும் போது பார்த்தா அவருக்கு வந்து 72 வயசு. டாக்டர்கிட்ட போனதுல 2 தடவை அட்டாக், மூணாவது வந்து வந்துடுச்சுன்னா தாங்காதுன்னு சொல்லிட்டாங்க, பைபாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டார். சொல்லி ப்ரோக்ராம் எல்லாம் கொடுத்துட்டார். பட் இவருக்கு ஒரு பயம், ஏன்னா திருமணம் ஆகல, 72 வயசு ஆயிடுச்சு. இப்ப பண்ணுனா வைப்போமா, இல்ல பண்ணும்போதே ஏதாவது ஆயிருமான்னு ஒரு பயம். அந்த சூழல தான் என்கிட்ட வர்றார், வந்து கேட்கிறார், இப்படி இருக்கு சாமி, நான் பண்ணலாமா? பணம்லாம் ரெடி பண்ணிட்டேன், பைபாஸ், ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி. நான் அவரை பாக்குறேன், நீங்க எப்படி விரும்புறீங்க அதை சொல்லுங்க. இல்ல இருக்கிறவரை இருந்துட்டு பிரச்சனை இல்லாம போயிடணும். அப்ப அப்படியே ஆகட்டும், ஆபரேஷன் பண்ண வேண்டாமா? நீங்க என்ன சொல்லிட்டீங்களா இருக்கிறவரை ஆபரேஷன் பண்ண வேண்டாம். அவருக்கு அப்படியே முகத்துல பயங்கர பிரகாசம். ரியலி ஆமா. அப்ப எனக்கு அப்பப்ப அடிக்கடி வலி வருமே, இந்த நிமிஷத்துல வலியும் வராது, இனிமேல் வலியும் வராது, உங்களுடைய இறப்பு வரை வலி வராது, நீங்க ஆபரேஷன் பண்ண வேண்டாம். அப்படி காலில் விழுந்தார். இனிமேல் இதுதான் எனக்கு சரணாகதி, இங்கதான் நான் இருக்கேன், நீங்க தான் எனக்கு எல்லான்ட்டார். எனக்கு தெரியும் அவருடைய காலம் இன்னொரு 3 மாசமும் 4 மாசம் தான் இருக்கு, நேரம் பார்த்து சரி. வாரத்துக்கு 2 நாள் இங்க கிளாஸ் உண்டு, 2 நாள் வந்துருவார், 3 மணிக்கே வந்துருவார். பாடுவார், அவ்வளவு அழகா இருக்கும். பிராமின் அவர்கள் ராகத்தோட பாடுவார், ஞான பாடல்கள் எல்லாம் கேட்டா அவ்வளவு நல்லா இருக்கும். எல்லாரும் போகும்போதுதான் கடைசி போவோம்.
யோசிச்சு பாருங்க. பட் அவருடைய இறப்பு வரை வலி வந்ததே இல்லை, டாக்டர்கிட்ட போகவே இல்லை. ஒரு முறை அன்னைக்கு வேளாக்கிழமை வந்துட்டு கிளம்பி போகும்போது ஆசீர்வாதம் வாங்குறார். வாங்கிட்டு எந்திரிச்சு கும்பிட்டு நிற்கிறார். இப்ப நான் சொன்னேன், நாளையிலிருந்து நீங்க வீட்டுக்குள்ள படுக்கும் போது அவர் ஒரு ஆள் தான் இருக்கிறார். 5 பெட்ரூம் வீடு, அந்த வீட்டை எனக்கு தாரேன்னு சொன்னார். நான் வெளியே வச்சு நடத்துங்க, வேணாம். நீங்க நமக்கு வந்து பணம் சொத்துக்காக இல்ல, ஆன்ம விடுதலைக்காக. அது தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. நீ விரும்பி செய்யணும், உனக்கு தோணி செய்யணும், இது கடனுக்காக அல்ல. அந்த பில்டிங்கே தானான்னார். கேட்கிறாரு, வேண்டாம். இப்ப அவர் கிளம்பி நின்னு வீட்டுக்கு கிளம்பி கும்பிடுறார். எனக்கு தெரியுது இந்த 2 நாள் தான் அவருக்கு. கதவை மூடாதீங்கன்னு. ஏன்னா மூடுனா உள்ள போய் திறந்து பார்க்க கஷ்டம். அவர் ஒரு ஆள் தானே இருக்கிறார், திறந்து போட்டு படுங்க. அப்படியே ஒரு நிமிஷம் என் கண்ணோட உத்து பார்த்து அப்படியே சிரிச்சார். சரின்னு சொல்லிட்டு போயிட்டார். கதவை திறந்து போட்டு அன்னைக்கு நைட்டு படுத்துக்கிட்டார். அடுத்த நாளும் படுத்தார். 2 நாள். 3வது நாள் சனிக்கிழமை 4 மணிக்கு டீ குடிக்கிறார். டேபிள்ல இருந்து டீ குடிக்கும் போது அப்படியே தலை சார். ஒரு வலி, ஒரு வருத்தம், ஒரு நோவு. அந்த டேபிள் அப்படியே தலை சாச்சு. கதவெல்லாம் திறந்தா கிடக்குது. அது போல கதவு மூடவே இல்லை. அன்னைக்கு நைட்டு பூரா அப்படிதான் இருந்தார். யாரு? ஏன்னா அவர் ஒரு ஆள், எவரும் யாரும் வரது போறது இல்லை. ஞாயிற்றுக்கிழமை காலையில் நான் இப்ப உள்ளவங்கள்ட்ட சொல்றேன், அங்க பக்கத்துல ஒருத்தர் இருந்து வருவான், அவர் வீட்டு பக்கத்துல. அவர்கிட்ட சொன்னேன், நீ போய் பாரு, ஒரு ஐயரை பாரு, எப்படி இருக்காருன்னு பாரு. இவன் அங்க போய் கதவு பார்த்தா அவர் சாஞ்சி இருக்கார். சரி, போன்ல கத்திட்டு அழுறான், அவர் ஒரு உயிர் போயிட்டுதுன்னு. உடனே நம்ம ஆள்கிட்ட எல்லாம் சொல்லி எல்லாத்தையும் அனுப்பி விட்டு நானும் போனேன். அவருடைய அடக்கம் நான் தான் பண்ணி வச்சேன், மண் அடக்கம். யோசிச்சு பாருங்க, வாழ்க்கைய எதுவும் கூட உங்கள் நம்பிக்கைக்கு, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்புங்க, அந்த அளவுக்கு கிடைக்கும். நம்பிக்கையை பொறுத்தது. பாருங்க, தாங்கிறது வரை வலி வருத்தம் ஒண்ணும் இல்லை. அவ்வளவு விசுவாசமா இருந்தாரு. என்ன ரொம்ப பிடிச்சது. உண்மையான அன்பு. அந்த முகத்துல கண்ணுல தெரியும் அந்த சிரிப்பு. வந்து உட்கார்ந்து சிவராமையர் நினைக்கிறேன், இல்ல சுந்தரராமையர் அவரு.
நம்ம ஆளுங்க தான் எல்லாம் போனாங்க, போய் காணப்பா அவர்கள்லாம் போய் தான் அடக்கம் பண்ண நடந்த நிகழ்வு நிறைய இருக்குது. நான் என்ன சொல்றேன்னா, இது ஒண்ணு மந்திர தந்திரம்லாம் இல்ல, உங்க உடம்புல ஓட. அதுதான் குரு வந்து உங்களுடைய பழைய கணக்கெல்லாம் பதிவெல்லாம் மாத்துறவருன்னு சொன்னது இந்த இடத்துலதான். ஏன்னா உங்களுடைய ரத்த ஓட்டம் அதுதான் உங்களுக்கு புத்துணர்ச்சி புதுநிலையை தருகிறது. ரத்தம் என்ன பண்ணணும், அது செதஞ்சி செதஞ்சி வரணும். ஒரு அணு ரெண்டா மாறணும், மல்டிபிள் ஆயிட்டே இருந்தாதான் அது புது ரத்தம் உங்களுக்கு உண்டாயிட்டே இருக்கும் இல்லையா? அப்ப அந்த ரத்தம், அதுல ஓடக்கூடிய நிணநீர், அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஆள், இந்த மூன்றை வைத்து தான் இந்த உடம்பு காப்பாற்றப்படும். அப்ப குருவுடைய பார்வையில, அந்த கண் பார்வையில என்ன ஆகுதுன்னா, உங்க மனதை பார்ப்பது, உடம்பை பார்ப்பது, 72,000 நரம்புகளை பார்ப்பதெல்லாம் உங்க குருவால முடியும். உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை திசுகளை கூட பார்க்க முடியும். அவன் குருட்ட மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? சிலவங்க வந்து என் முன்னாடி என்ன கதை சொல்லுவாங்க, எனக்கு சிரிப்பா இருக்கும். எவ்வளவு அயோக்கியமா பண்ணிட்டு இருக்கிறாங்க, எங்கிட்டயே போய் சொல்றாங்க ஆளுகிட்ட, பக்காவா தெரியுது. அவங்களுக்கு எப்படி நடக்கும், எப்படி நான் அவங்களுக்கு உதவுவேன்? அதான் முதல்ல என்னை பத்தி சொல்லியாச்சு. அப்ப நம்பிக்கை இல்லைன்னா வரக்கூடாது. வந்தா உண்மையா மாத்தி சொல்றது, பொய் சொல்றது, அது எங்க தெரிய போகுது? நம்ம தானே சொல்றோம், காரியம் நடக்கவே. எனவே இது எங்க வருதுன்னா ஒழுக்கத்துல வருது இல்லையா? ஒழுக்கம் என்பது உங்கள் உடம்பு இயக்கத்தை பொறுத்தது, மன இயக்கத்தை பொறுத்தது, வாழ்க்கை தன்மையை பொறுத்தது. இப்ப அதுதான் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகை பண்ணுகிறது, தடைகள் இல்லாத நிலை தருகிறது. அப்ப அந்த ஒழுக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். சமூக ஒழுக்கம், தனிப்பட்ட மனித ஒழுக்கம், ரெண்டு ஒழுக்கம். சமூக ஒழுக்கம் ஒன்று, தனி மனித ஒழுக்கம்னு ஒன்று. அந்த தனி மனித ஒழுக்கம் வந்து உங்க மனசாட்சிக்கு நீங்க அதுவே உங்களை மனசாட்சி என்ன பண்ணும், சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து அது எத்தனை வருஷம் ஆனாலும் விட அது உங்களை அறுத்துக்கிட்டே இருக்கும். அதுவே நீங்க உங்க முள்ள வச்சத மாதிரி குத்தி இருக்கும், நிம்மதி இருக்காது. எனவே தனி மனித ஒழுக்கம், புற ஒழுக்கம், இதெல்லாம் நீங்க என்ன பண்ணிக்கணும், கரெக்டா பார்த்தாதான் ஞான பயணத்தில் இது தேவைப்படுகிறது. ஒழுக்கமும் ஞான பயணத்தில், ஞான பயணத்துக்கு உங்களுடைய எலிஜிபிலிட்டியே இதுதான் ஒழுக்கம். குரு கிடைத்த பிறகு, குரு கிடைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒழுக்கமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அது கர்ம வாழ்க்கையில போயிடும். குரு கிடைச்சாச்சுன்னா அந்த நிமிடத்திலிருந்து அதுதான் என்ன சொல்லியிருப்பேன்னா, தேடுவது என்பது குரு கிடைக்கும் வரையே. அதுக்கு பிறகு நீ தேட வேண்டாம், எதையுமே தேட வேண்டாம். என்ன பண்ணும்? ஒழுக்கமா குரு சொன்னபடி நடக்க ஆரம்பிச்சு. ஏன்னா அவரு உங்களுக்காக அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்வார். உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார். உங்களுக்கு எது நல்லதா இருக்கோ அதை செய்வார். வேற யாரும் செய்யணும். எந்த இக்கட்டுல இருந்தும் உங்களை காப்பாற்றுவார். ஒரு அவமானமும் வராது. ஏன்னா உங்க கர்மாப்படி உங்களுக்கு எது தேவையோ கை கொடுப்பார். அதனால குருவை போல உதவுறது குரு தான் இறைவன். அதை விட யார் உதவுவாங்க? அதனால் ஞான வெளியில இறங்கின பிறகு ஞான வழியில நடக்கணும்னா குருவிடம் முழுமையாக உங்களை ஒப்படைங்கள் இல்லையா? ஞான பயணத்தில் ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள். நிச்சயமாக அதற்குரிய பலன் கிடைக்கும் என்று இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்வோம் வாழ்.